நூறு நாள் வேலையில் வந்த புதிய மாற்றங்கள், இருநூறு நாட்களாக மாற்றம். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம், அதாவது நூறு நாள் வேலை, குளத்து வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும். வருடத்திற்கு நூறு நாட்கள் வேலை, ஒரு நாளைக்கு சம்பளம் என்பது முன்னூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய். ஆனால் கைகளிலே வருவது முன்னூறு ரூபாய் சம்திங் வருகிறது அப்படிங்கிற மாதிரிலாம் மக்கள் அவங்களுடைய கோரிக்கையை முன் வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் வருடத்திற்கு நூறு நாட்கள் கொடுப்பது எங்களுக்கு பத்தாது, அந்த நூறு நாட்களை இருநூறு நாட்களாக மாற்ற வேண்டும் என ஆங்காங்கே பார்த்தீங்க அப்படின்னா போராட்டங்களும் முற்றுகைகளும் நடத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஊரக வேலை உறுதி திட்ட நாட்களை இருநூறு நாட்களாக உயர்த்த வலியுறுத்தி ராமநாதபுரத்தில் இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தினர் செவ்வாய்க்கிழமை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிறது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே நடைபெற்ற அந்த ஆர்ப்பாட்ட சங்கத்தின் மாவட்ட தலைவி எம் லட்சுமி தலைமை வைத்திருக்கிறார். இதில் நூறு நாள் வேலை உறுதி திட்டத்தை இருநூறு நாட்களாக உயர்த்தவும், அதேபோல ஒரு நாள் சம்பளம் என்பது அறுநூறு ரூபாய் ஊதியம் வழங்க வேண்டும், இந்த திட்டத்திற்கான நிதியை மத்திய அரசு விடுவிக்க வேண்டும், மாற்றுத்திறனாளிகளுக்கு நான்கு மணி நேரம் மட்டுமே வேலை வழங்க வேண்டும், நகராட்சி பேரூராட்சிகளுக்கு திட்டத்தை விரிவுபடுத்த வேண்டும் என உட்பட ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கமிட்டிருக்கார். சங்கத்தின் மாநில துணைச் செயலாளர் பி கற்பகம் பாத்தீங்க அப்படின்னா இதே கோரிக்கையை தான் வலியுறுத்திருக்காங்க. வட்ட செயலாளர் எஸ் சாந்தி எஸ் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுமே இருநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டார்கள் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி இருக்கு. அதாவது இவர்களை பொறுத்த வரைக்குமே நூறு நாள் வேலை நூறு நாட்கள் என்பது பத்தாது, இருநூறு நாட்களாக மாற்றம் செய்யும். ஒரு நாளைக்கு அறுநூறு ரூபாய் சம்பளம் என்பது வேண்டும். இப்ப முந்நூறு ரூபாய் தான் கையில கொடுக்குறீங்க, இன்னொரு முந்நூறு ரூபாய் எக்ஸ்டெண்ட் பண்ணி அறுநூறு ரூபாயாக. அதே போல மாற்றுத்திறனாளிகள், உடல் வேலை செய்ய முடியாத முதியவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு நான்கு மணி நேரம் மட்டுமே வேலை செய்ய வேண்டும், வேலைகள் கொடுக்க வேண்டும், மீதி நேரம் அவர்கள் அவர்கள் வீடுகளுக்கு வருவதற்கு அனுமதிகள் கொடுக்க வேண்டும். இதற்கெல்லாம் மத்திய அரசு அனுமதி தர வேண்டும் என மத்திய அரசை வலியுறுத்தி அங்க இருக்கக்கூடிய ஒரு கலெக்டர் அலுவலகம் முன்பு, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு முற்றுகையிடக்கூடிய போராட்டத்தை ஈடுபட்டிருக்காங்க. இந்த போராட்டத்திலே இருநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் பங்கேற்றிருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இப்ப இருநூறு நாட்களாக மாற்ற வேண்டும் என ஒரு தரப்பினர் கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு தரப்பினர் திமுக, அதாவது ஆளும் திமுக நூத்தி ஐம்பது நாட்களாக நாங்கள் மாற்றி தருவோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதிகள் கொடுத்தீர்களே, ஐந்து ஆண்டுகள் வரப்போகிறது, இன்னும் அந்த ஐந்து ஆண்டுகளிலே ஏன் இந்த வாக்குறுதி நிறைவேற்றவில்லை என மக்கள் பூராமே தற்சமயம் கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிருக்கு. அதாவது நூறு நாள் வேலை நூத்தி ஐம்பது நாட்களாக மாற்றி மாற்றம் செய்து கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி அறிவிப்புகள் எல்லாம் கொடுக்கப்பட்டு அடுத்த கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த அறிவிப்புகள் இதுவரைக்கும் செயல்படுத்த முடியாமல் தான் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்றத்திலும் கூட அந்த அறிவிப்பு மறுபடியும் கொடுக்கப்பட்டது. ஆனால் ஆட்சி மாற்றம் என்பது வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சுட்டாங்க. இந்த அறிவிப்பு என்பது எப்பொழுது நிஜமாகப்படும் அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஏன்னா இது முழுக்க முழுக்க மத்திய அரசு சார்ந்த ஒரு வேலை என்பதால் மாநில அரசுகள் அதில் அவ்வளவு சீக்கிரம் தலையிட முடியாது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.